திருச்சிற்றம்பலம். அண்ணாமலையம் அண்ணா போற்றி, nambi aroorar பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி. மழைவேட்டல் பதிகத்திலிருந்து சொற்றொடர் பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். அதில் இந்த பதிவில் 15வது சொற்றொடராக பேணும் மூன்று உருவாகி அப்படிங்கிற சொற்றொடர் தான் பார்க்க போகிறோம். இதே திருவீழிமிழலை பதிகத்தில் பாடல் 5இல் உள்ள ஒரு சொற்றொடர். பேணும் மூன்று உருவாகி என்று பெருமான் மூவராக உள்ள நிலை இந்த பாடலில் குறிப்பிடப்படுகிறது. பேணும் மூன்று உருவம் என்றால் என்னன்னா எடுக்கணும், பலராலும் போற்றப்படும் பிரமன், திருமால் மற்றும் உருத்திரன் ஆகிய மூன்று உருவங்கள் என்று பொருள் கொள்வது தான் இங்கே பொருத்தமாக எடுத்துக்கணும். அதாவது படைத்து அளிக்கும் என்ற தொடர் படைத்தல் மற்றும் காத்தல் தொழில்களை குறிக்கும். இந்த இரண்டு தொழில்கள் சொல்லப்படுவதால் மூன்றாவதாகிய அழித்தல் தொழிலும் உணர்த்தப்படுவதாக பொருள் கொள்வது சிறப்பு. நம்ம ஆக்சுவலாக 5 சொல்வோம்ல, படைத்தல், காத்தல், மறைத்தல், அழித்தல் அப்படின்போது அருளல், அஞ்சும் சேர்ந்து வரும். ஆனால் மூணாவது சொல்லும்போது படைத்தல், காத்தல், அழித்தல் அப்படின்னு தான் வரும். இப்போ இந்த படைத்தல் தொழிலுக்காக பிரமனையும், காத்தல் தொழிலுக்காக மாலையும், அப்புறம் அழித்தல் தொழிலுக்காக உருத்திரனும் வச்சு இங்கே சொல்லப்படுகிறது. இந்த மூன்றும் யாருன்னா பெருமான் தான் இருந்து பண்றாரு அப்படிங்கிறத நம்ம இங்கே சொல்லப்படுகிறது. அதாவது பிரமன், திருமால் மற்றும் உருத்திரன் ஆகிய மூவரையும் படைத்து அந்த மூவருக்காகவும் முத்தொழில்களையும் புரியும் ஆற்றலையும் அளித்து மூவர்களுடன் கலந்திருந்து அவர்களை இயல்பாக இயக்குபவன் யார் என்றால் எண்ணற்ற பெருமான் தான். எண்ணற்ற இந்த Thirumurai பாடல்கள் பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல இந்த முத்தொழிலும் இந்த மூவருக்கும் முதல்வனானவன் அப்படிங்கிறத நமக்கு நால்வர் பெருமக்கள் நமக்கு உணர்த்தியிருக்கிறாங்க. அப்போ மும்மூர்த்திகளாக பெருமான் இங்கள் செயல்படும் தன்மை பல இடங்களில் இது நமக்கு குறிக்கப்படுகின்றது. அது இல்லாத படைத்து அழித்து அழிப்ப மும்மூர்த்திகள் ஆயின என்று அந்த திரு எழு கூற்றறிக்கையில திருஞான சம்பந்தப்பர் நமக்கு சொல்லியிருப்பார். அதே மாதிரி அவ்வாறு மூவராக இருப்பவன் பெருமான் என்பதை உணர்த்தும் ஒரு சில பாடல்களையும் நம்ம பார்க்கலாம். மூன்று தொழில்களையும் புரிபவன் பெருமான் தான் என்பது மிகவும் விளக்கமாக சிவபுர தலத்துல ஒரு பதிகத்துல, அதாவது 1ஆம் திருமுறையிலே 21வது பதிகத்துல thirugnanasambanthar தெளிவா சொல்லியிருப்பாரு. பெருமானின் உதவியால் பிரமனால் எவ்வாறு படைப்பு தொழில் செய்யப்படுகின்றது அப்படிங்கிறதைய 5 பூதங்கள், 64 கலைகள், 3 குணங்கள், தாவரங்கள் முதலாக தேவர்கள் வகை 7 வகையான உடல்களில் அந்தந்த உயிரில் வினை தொகுதிக்கு ஏற்ப உயிர்கள் பொருத்தப்படுகின்றன.
தாமரை மலரில் வீற்றிருக்கும் பிரமனது மனதினில் சிவபெருமான் பொருந்தி இருப்பதால் பிரமனால் படைப்பு தொழிலை ஒழுங்காக செய்ய முடிகிறது அப்படின்னு சொல்லியிருப்பார். அதே மாதிரி காத்தலுக்கு திருமால் காத்தல் தொழிலை புரியும் நிலை விளக்கப்படுகின்றது. மனிதர்கள், தேவர்கள் உட்பட அனைத்து உயிர்களும் உலகில் நிலை பெற்று வாழும் பொருட்டு அவர்களை காத்தருள வேண்டும் என்ற எண்ணத்தில் பாற்கடலில் யோக நித்திரையில் ஆழ்ந்துள்ள திருமாலின் மனதில் நிலை பெற்று இருக்கும் சிவபெருமான் என்று திருஞான சம்பந்தர் சொல்லியிருப்பார். அதே மாதிரி அழித்தல் தொழிலில் நடைபெறும் முறை விளக்கப்படும் போது கடலால் சூழப்பட்ட உலகங்களில் உள்ள அனைத்து உயிர்களும் ஒடுங்கும் வண்ணம் அழிக்கும் தொழிலை செய்யும் உருத்திரனின் உருவில் எழுந்தருளும் சிவபெருமான் என்று இங்கே திருஞான சம்பந்த பெருமான் கூறுகின்றார். படைப்பவனாகவும் காப்பனாகவும் அழிப்பவனாகவும் விளங்குபவன் இந்த முத்தொழில்களில் முடிந்த பயனாகிய முத்தி நிலையாகவும் சிவபெருமான் விளங்குகின்றார் என்று கூறுகின்றார். அதுதான் மூவருக்கும் ஆன அந்த பொருளை இங்க சொல்றாரு. படைத்தல், காத்தல், அழித்தல், இந்த முப்பெரும் தொழிலையும் பெருமான் தான் அவரவர்கள் இடத்தில் இருந்து செய்கிறார் அப்படிங்கிறது தான் இங்க பேணும் மூன்று உருவாகி அப்படின்னு திருஞான சம்பந்தர் இந்த பாடல்ல நமக்கு உணர்த்துகிறார். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி.